ஓம் சக்தி. அமைதியான மனம்தான் ஆதிபராசக்தியை அறியும். அகமே புறத்தை உருவாக்குகிறது. காரணம், அது ஆண்டவன் சன்னதி. ஒரு தாய் தனது பிள்ளையை வயிற்றில் சுமப்பதை விட மனதில் சுமப்பதுதான் அதிகம். மூச்சு தானே சிறுமைப்பட்டால் பிணியும் மரணமும் ஆகிறது. நாமே சிறுமைப்படுத்தினால் அதுவே வாசி ஆகிறது. இன்பமோ துன்பமோ இறப்பு என்பது உறுதிதானே. அப்படியென்றால் கவலையை மறந்து வாழப்பழகு. மெதுவாக பேசு, அது உன் ரகசியங்களை பாதுகாக்கும். நல்ல எண்ணத்தோடு இரு, அது உன் நடத்தையை பாதுகாக்கும். கடவுள் எவற்றையெல்லாம் ஒன்று சேர்த்து வைத்திருக்கிறாரோ அதை மனிதன் பிரிக்காமல் இருக்க வேண்டும். மற்றவர்களுக்காக அன்னையிடம் முறையிடும் வழக்கத்தை நீங்கள் வளர்த்து கொண்டால் நீங்கள் சொந்தமாக முறையிட தேவையில்லை. ஏனென்றால் உங்களுக்கு தேவையானதை அன்னை அறிந்திருக்கிறாள். வாழ்வையும் பராசக்தியையும் புரிந்து கொள்ள முடியாது. கடவுளை அனுபவித்து உணரலாம், வாழ்வை வாழ்ந்து அனுபவிக்கலாம். ஓம் சக்தி. அன்றைக்கு கண்ணன், இன்றைக்கு அடிகளார். கண்ணன் பஞ்ச பாண்டவர்களுக்கு மைத்துனனாகவும் தோன்றினான், தெய்வமாகவும் தோன்றினான். ஆனால் துரியோதனன் கூட்டத்திற்கோ அவன் சாதாரண மனிதனாக தோன்றினான். கண்ணனை மைத்துனனாகவும் தெய்வமாகவும் நினைத்தவர்களுக்கு வெற்றி கிடைத்தது. அவனை வெறும் மனிதனாகவே நினைத்தவர்களுக்கு அழிவுதான் ஏற்பட்டது. அடிகளாரை தெய்வமாகவே நினைப்பவர்கள் நல்ல பலனை அடைகிறார்கள். வெற்று மனிதனாக நினைப்பவர்கள் அதற்குரிய பலனை அடைவார்கள். தன் மாமன் பெரும் சக்தி படைத்தவன் என்பது துரியோதனன் கூட்டத்திற்கு தெரியாமலே போய்விட்டது. அடிகளார் மானிட உருவத்தில் இருப்பதனால் அவனது சக்தியை சிலர் புரிந்து கொள்ளாமல் இருக்கிறார்கள். ஆன்மாவில் அழுக்கு அதிகம் படுகிற போது அழுக்கு துணிகளை மூட்டையாக கட்டி கழுதை மீது வண்ணான் சுமத்துகிறான். அது சுமக்காவிட்டால் முரண்டு பிடித்தால் சூடு போட்டு சுமக்க வைப்பான். அவன் சூடு போட்டு பணிய வைப்பது போல உங்கள் ஆன்மாவில் அழுக்குகள் அதிகம் சேர்கிற போது அதற்கேற்றபடி அடி கொடுக்கிறேன். உங்களை பண்படுத்துகிறேன், பக்குவப்படுத்துகிறேன். தெய்வ சக்தி மனித சக்தியாக மாறி அந்த மனித சக்தி விஞ்ஞான சக்தியாக வளர்ச்சி பெற்றதையே இதுவரை உலகம் கண்டு வந்தது. அது மீண்டும் ஆன்மீக சக்தியாக மாறும். தன்னலமற்றவர்கள் எண்ணிக்கை விக்ரமாதித்தன் காலத்தை போல சிறப்பாக தருமம் தொண்டு தழைக்க வேண்டும். அவ்வாறு தழைத்தோங்கினால் அறிவியல் வளரும், அறிவாளிகளும் வளர்வார்கள். தன்னலமற்றவர்கள் எண்ணிக்கை கூடும். அது கூட கூட நாட்டிற்கும் நன்மை மேலும் மேலும் பெருகும். தன்னை புரிந்து கொள்ள வேண்டும். ஒவ்வொருவரும் முதலில் தன்னை புரிந்து கொள்ள வேண்டும். அப்போதுதான் தன் வாழ்க்கை முறையை சரியாக அமைத்து கொள்ள முடியும்.
தன்னை புரிந்து உணர்வது தன்னை புரிந்து உணர்ந்து கொள்வது போலவே மற்றவர்களையும் புரிந்து கொள்ள வேண்டும். தன்னையும் புரிந்து கொள்ளாமல் மற்றவர்களையும் புரிந்து கொள்ளாமல் இருப்பதால் தான் பொறாமை உணர்ச்சி ஏற்படுகிறது. அதனால் அழிவுகள் ஏற்படுகின்றது. தன் நிலையை அறிந்து கொள்ளும் பொழுதே தன் வளர்ச்சியையும் புரிந்து கொள்ள வேண்டும். தான் செய்வதில் நல்லது எது என தெரிந்து அதை அதிகமாக செய்து அதன் பயன்கள் தனக்கும் மற்றவர்களுக்கும் கிடைக்கும்படி செய்து கொள்ள வேண்டும். ஆண்டுகள் வந்து கொண்டும் போய்க்கொண்டும் தான் இருக்கும். ஆனால் நல்லவன் என்ற பெயர் கிடைப்பது கடினம். கிடைத்த நல்ல பெயரையும் தக்க வைத்துக் கொள்வது கடினம். ஆனாலும் கடினம் என்பதால் விட்டுவிடக் கூடாது. தன்னால் முடிந்த நல்ல காரியங்களை செய்து கொண்டே இருக்க வேண்டும். அன்னையின் அருள் வாக்கு. என்னுடைய அருள்வாக்கு என்ற பாத்திரத்தை பயன்படுத்தி எதிர்கால வாழ்வினை அமைத்துக் கொள்ள வேண்டும். எல்லோருக்கும் பகிர்ந்தளிக்க வேண்டும். அன்னையின் அருள் வாக்கு. Please share and subscribe. Om Sakthi.